வணக்கம், நான் உங்க Ranju Queen from Red Dragon channel. இன்னைக்கு ஒரு கேள்வி கூட வந்திருக்கேன். அந்த கேள்வியை சொல்றதுக்கு முன்னாடி எங்க சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை அப்படி ஒரு தட்டு தட்டுங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் வரும். நீங்களும் எங்க கூட சேர்ந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண நான் காத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது நம்மளை வந்து பயமுறுத்துறதுக்காக சொல்லுவாங்க இல்லையா, ஒத்தக்கண்ண வரான், அதே மாதிரி பூச்சாண்டி வரான் அப்படிலாம் சொல்லி பயமுறுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க எதுக்கெல்லாம் பயந்துருக்கீங்க, யாரை பார்த்து பயந்துருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலமா சொல்லுங்க. நான் சின்ன பொண்ணா இருக்கும் பொழுது எனக்கு சொல்றதெல்லாம் பூச்சாண்டி வரான், ஒத்தக்கண்ண வரான், தென்னை மரத்துல ஒத்தக்கண்ண உட்காந்துருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருட்டுல தூங்குற டைமை காமிச்சு என்னை வந்து தூங்கலாம் வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு பூச்சாண்டி இருப்பாரு, ஒரு தாத்தா இருப்பாரு. அந்த ஊருக்கு போகணும்னா எல்லாருக்குமே ஒரு குஷி இருக்கும் இல்லையா? ஆனால் நான் மட்டும் ஊருக்கு போகணும்னு சொன்னாலே அழ ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா பஸ் ஸ்டாப்ல தான் அந்த பூச்சாண்டி இருப்பாரு. ஸோ பஸ் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ற டைம் அந்த பூச்சாண்டி கூட தான் நான் டிராவல் பண்ணணும். அங்கே வந்து பயமுறுத்துவாங்க, அப்படியே கப் சிப்னு உட்காந்துட்டு இருப்பேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். மீண்டும் வேற ஒரு கேள்வியோட நான் உங்களை சந்திக்க போறேன். அது வரைக்கும் டாடா பாய். மறக்காம அந்த பெல் பட்டனை அப்படி ஒரு தட்டு தட்டிடுங்க.